ஹலோ வியூவர்ஸ், இது நான் உங்கள் ஏபி. உங்களுக்காக இன்றைக்கி ஒரு குட்டி கோல்டன் ஸ்டோரி வச்சுருக்கேன். அந்த ஸ்டோரி கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த நான் நம்புகிறேன். ஓகே, தொடர்ந்து இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ளே போவோம். அப்படி என்னடா ஸ்டோரின்னு கேட்குறீங்களா? அதுதான் time. டைம்னா என்ன? neram. மனுஷனாக பிறந்த நமக்கெல்லாம் இருக்கிற ரெண்டே neram, ஒன்று நல்ல neram, இன்னொன்று கெட்ட neram. அந்த நேரங்களில் நாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், அதனால் சூழ்நிலைகள் எப்படி மாறுது, அதை பற்றின ஸ்டோரி தான் இந்த ஸ்டோரி. எல்லாரையும் போல் இந்த உலகத்தில் ஒரு சராசரி வாழ்க்கையை ஒருத்தர் வாழ தொடங்குறாரு. காலங்கள் போக கல்யாணமும் பண்ணுறாரு. அழகான மனைவி, கடவுளை கொடுத்த வர மாதிரி அழகான 2 குழந்தைங்க, நிம்மதியான வேலை, வீடு, காரு, சமூகத்தில் அவருக்கு நல்ல பேர். இந்த மாதிரி சூழலில் தன்னோட அழகான வாழ்க்கையை கடந்து போய்கிட்டே இருக்காரு. என்னதான் அவரோட வாழ்க்கை சிறப்பாக போய்கிட்டே இருந்தாலும் அவரோட தேடல் எல்லாமே தான் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆகணும், அதுவும் அமெரிக்காவில் தான் தனக்கான வேலையை தேடிக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் அவருக்கு ஒரு லெட்டர் வருது. அந்த லெட்டரை பிரித்து பார்த்த உடனே மனுஷனுக்கு சொல்ல முடியாத சந்தோஷம். உடனே தான் பொண்டாட்டியை கட்டிப்பிடிச்சி மனுஷன் தன்னோட சந்தோஷத்தை கொண்டாடுறாரு. என்னடான்னு பார்த்தா அவர் எதிர்பார்த்த அந்த வேலைக்கான இன்டர்வியூ தான்னு தெரியுது. அதுவும் அடுத்த நாள் மதியம் 3 மணிக்கு அவர் போயாகணுன்ற மாதிரி இருக்கு. தனக்கு தேவையான எல்லா டாக்குமெண்ட்டையும் மனுஷன் பக்காவாக எடுத்து வச்சுக்கிட்டே இருக்காரு. உடனே தன்னோட கார் டிரைவரை கூப்பிட்டு, டேய் கண்ணா, இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். அதுக்கு காரணம் இந்த லெட்டர் தானோ. நான் என்னதான் இந்த சமூகத்தில் ஹாப்பியான வாழ்க்கையும் நிம்மதியான வாழ்க்கையும் வாழ்ந்துக்கிட்டே இருந்தாலும் என்னோட கனவுகள் எல்லாமே இந்த லெட்டர் தானோ. தன்னோட ஒட்டுமொத்த கனவையும் அந்த டிரைவர்கிட்ட சொல்லிடுறாரு. ஸோ எனக்கு நாளைக்கு காலையில் 5 மணிக்கு ஃப்ளைட் இருக்குது, அதனால் நாம் 2 பேரும் இங்கிருந்து 3 மணிக்கே கிளம்பி ஆகணும். ஸோ அந்த நேரத்தில் எதையும் தேடிட்டு இருக்காத, எல்லாத்தையும் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுக்கோ. நாம் கண்டிப்பாக இங்கேருந்து காலையில் 3 மணிக்கு போயே ஆகணுன்றதை பொறுமையாக தன்னோட டிரைவர்கிட்ட எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாரு. எல்லாத்தையும் கேட்ட தன்னோட டிரைவரும், ஐயா நீங்கள் எதையும் போட்டு குழப்பிக்க வேணாம், நாம் இங்கேருந்து தெளிவாக 3 மணிக்கே நம்ம கிளம்பிடுவோம், நீங்கள் போய் நிம்மதியாக தூங்குங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துட்டு அவரும் தன்னோட வீட்டை நோக்கி போய்கிட்டே இருக்காரு. கொஞ்ச தூரம் போன அந்த டிரைவரை கூப்பிட்டு, நீ வேணா என் கூடவே தங்கிக்கோ, நாம ஏன் ரிஸ்க் எடுக்கணும், நாம 2 பேரும் நேரத்தோட இங்கிருந்து ஒன்றா கிளம்பிடுவோமே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அந்த டிரைவரும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனைங்க இல்லையா, என் வீடு பக்கத்தில் தானே இருக்குது, நீங்கள் ஏன் மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க, நீங்கள் போய்ட்டு நிம்மதியாக தூங்குங்க, காலையில் கரெக்டாக 3 மணிக்கு நான் உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன், நீங்கள் அதை பற்றி யோசிக்க வேணான்ற நம்பிக்கையை கொடுத்துட்டு அவர் கிளம்பி போய்கிட்டே இருக்காரு. சரி ஓகே, எல்லாம் சரியாக நடக்கும்ன்ற நல்ல நம்பிக்கையில் நம்ம ஹீரோவும் போயிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாரு. அவர் தூங்கின கொஞ்ச நேரத்திலே அவர் வச்ச அலாரமும் அடிக்குது. அலாரம் அடித்த கொஞ்ச நேரத்திலேயே நம்ம ஹீரோ எஞ்சி கிளம்பிடுறாரு. அப்புறம் அவருக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸு, திங்ஸு எல்லாத்தையும் பேக் பண்ணி தன்னோட வீட்டு வாசலில் நம்மளோட டிரைவர் வருவான், நம்மளை சீக்கிரம் அழைச்சிட்டு போவாங்கிற நம்பிக்கையில் வெயிட் பண்ணுறாரு. அப்போ மணி 2 ஆச்சு. ஸோ வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. time போய்கிட்டே இருக்குது. 2ம் 2:15 ஆச்சு, 2:15 2:30 ஆச்சு. ஆனால் அப்போவும் அந்த டிரைவர் வரவே இல்லை. மனுஷனுக்கு ரொம்ப கோவம் டிரைவர் மேலே.
என்னடா நாம் இவ்வளோ எடுத்து சொல்லியும் இப்படி டிரைவர் இப்படி பண்ணுறானேன்ற கோவம், வருவானா வரமாட்டானான்ற சந்தேகம், இதுக்கு நடுவில் தன்னோட கனவுகள் காணாமலே போயிடுமேன்ற ஒரு ஏக்கம். நம்ம ஹீரோவும் டிரைவர் இப்போ வந்துடுவான் அப்போ வந்துடுவான்னு கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் ரோட்டு எட்டி எட்டி பார்க்குறாரு. ஆனால் அப்போவும் டிரைவர் வரலை. ஒரு கட்டத்தில் இனி எதுவும் இல்லைன்னு மனுஷன் சோர்ந்து போய் உக்காந்துடுறாரு. அதே நேரத்தில் டிரைவரும் வந்துடுறாரு. அப்போது மணி 4 ஆச்சு. மனுஷனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. டிரைவர் கிட்ட கண் கலங்கி, உங்ககிட்ட அவ்வளோ எடுத்து சொன்னேனே, உனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லையான்ட்டு ஃபீல் பண்ணுறாரு. அப்போது அந்த டிரைவரும், ஐயா என்னை மன்னிச்சிருங்க, இனி என்னை எதுவும் கேட்காதீங்க, தயவுசெய்து வண்டியில் ஏறுங்க, உங்களை 5 மணிக்கு ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அழைச்சிட்டு போய்கிட்டே இருக்காரு. வண்டியும் போய்கிட்டே இருக்கு. ரொம்ப தூரம் போகிறாங்க, வண்டியும் போய்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் வண்டியும் ஸ்லோ ஆகுது. என்னடான்னு எட்டி இறங்கி பார்த்தா வண்டி காரோட டயர் பஞ்சர் ஆயிருக்கு. அப்போது நம்ம ஹீரோ தன்னோட காரோட கண்ணாடியை ஒரே அடியாக அடித்து, இந்த டிரைவர் லேட்டாக வந்தான், இந்த கார் கூட பாரு நமக்கு எந்த நல்லதையும் செய்ய விட மாட்டேங்குது, இது ராசியே இல்லாத காரு, ஸோ ஊருக்கு போய் ஃபஸ்ட்டு மொத வேலை இந்த காரை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. அப்போது அந்த வழியாக ஒருத்தர் டூ வீலரில் வராரு. என்னாச்சு, ஏன் இந்த நேரத்தில் நிற்கிறீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோ தன்னோட ஒட்டுமொத்த கடந்த காலத்தையும் கனவுகளையும் சொல்லிட்டு, இந்த டிரைவர் லேட்டாக வந்தான், எமன் போல் இந்த கார் எனக்கு நடக்கிற எந்த நல்லதையும் செய்ய விட மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு நடுவில் மணி 4:30 ஆயிடுச்சு. அதுக்கு அந்த வழிப்போக்கன், இவ்வளோதானே உங்கள் பிரச்சனை, பரவாயில்ல என் கூட வாங்க, நான் அந்த வழியாக தான் போகிறேன், கண்டிப்பாக நான் உங்களை ஏர்போர்ட்டில் ட்ராப் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. உடனே நம்ம ஹீரோவுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே தன்னோட லக்கேஜ்லாம் எடுத்து டூ வீலரில் வச்சுட்டு அவரு கூட கிளம்புறாரு. வண்டி போய்கிட்டே இருக்குது. இதுக்கு நடுவில் நம்ம ஹீரோ தனக்கு லிஃப்ட் கொடுத்த இந்த வழிப்போக்கனை கடவுளாக நினைக்கிறாரு. தன்னோட காரை யமனாக நினைக்கிறாரு, இன்க்ளூடிங் டிரைவரையும் சேர்த்து. ஒரு கட்டத்தில் நம்ம ஹீரோ பல போராட்டத்துக்கு அப்புறம் 5 மணிக்கெலாம் ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிட்டாரு. ஃப்ளைட்டும் ஏறிட்டாரு. ஃப்ளைட்டும் மூவ் ஆகுது. நடுவானத்தில் ஏரோப்ளேன் பறந்துக்கிட்டே இருக்க நம்ம ஹீரோ இனி வரும் காலங்கள் வசந்த காலங்கள் தான் கண்ணை மூடி தன்னோட ட்ராவலை என்ஜாய் பண்ணுறாரு. அப்போது அந்த ஃப்ளைட்டோட விமானி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. என்னன்னு கேட்டால், எங்களை எல்லாரும் மன்னிச்சிருங்க, நம்ம ஃப்ளைட்டில் என்ஜின் கோளாறு ஏற்பட்டிருக்கு, ஆனால் எங்களால் எதுவுமே செய்ய முடியல, ஸோ கொஞ்ச நேரத்தில் இந்த ஃப்ளைட்டு கிராஷ் ஆக போகுது, கடவுள் நம்பிக்கை இருந்தால் எல்லாரும் கடவுளை வேண்டிக்கோங்கன்னு சொல்கிறாரு. அவர் சொல்லி முடித்த கொஞ்ச நேரத்துலேயே ஃப்ளைட்டும் வெடிக்குது. எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. நம்ம ஹீரோவும் இறந்து போயிடுறாரு. இதுக்கு நடுவில் நம்ம ஹீரோ சாக போகிற அந்த செகண்டில் யோசிக்கிறாரு, தனக்கு லிஃப்ட் கொடுத்த அந்த டூ வீலர்காரனை எமனாவும் தன்னோட டிரைவர் கூட நமக்கு ஏதோ நல்லது செய்ய போய் தான் லேட்டாக வந்திருக்கான், அதையும் மீறி இந்த கார் கூட நம்மளை கடவுள் மாதிரி பிரேக் டவுன் ஆகி காப்பாற்றணும்னு நினச்சிருக்கு, ஆனால் அதை எல்லாத்தையும் கடந்து வழியில் வந்த வழிபோக்கன் எம மாதிரி நம்மளை இந்த மாதிரி கூப்பிட்டு வந்துட்டானேன்னு ஃபீல் பண்ணுறாரு. அதுக்குள்ளே அவரோட ஸ்டோரியும் எண்ட் ஆகுது. ஸோ இந்த ஸ்டோரியிலேருந்து நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நல்லதோ கெட்டதோ எதுவும் நம்ம கையில் இல்லை. எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும். ஒருத்தர் நமக்கு கடவுளாகவோ இல்லை யமனாகவோ தெரியறது நாமளோ அவரோ கிடையாது, நம்ம சூழ்நிலைகள் தான் காரணமாக இருக்கும். நாம் வாழப்போகிற இந்த கொஞ்ச காலத்தில் நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்.